Hi friends, welcome to Pragan family Tamil vlog. Last வீடியோவில் நாம் பார்க்கை பற்றி பார்த்தோம். அந்த பார்க்லேயே நிறைய ஹிஸ்டோரிக்கல் பிளேஸ் இருந்துச்சு. அது என்னென்ன அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான வீடு. எவ்வளோ வருஷத்து வீடுன்றது தெரியல. அங்கே பக்கத்துலேயே ஒரு போர்டில் எல்லாமே எழுதியிருந்தாங்க. அந்த லாங்குவேஜ் எங்களுக்கு தெரியல அப்படின்றதுனால எங்களால் அதை படித்து தெரிஞ்சுக்க முடியலை. இங்கே வந்து லோக்கலாக ஸ்வீடிஷ் லாங்குவேஜ் தான் எல்லோரும் பேசுவாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அலமாரியில் தட்டு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்தா அடுப்பு மாதிரி தெரியுது. இது வந்து புகை புகை வந்து வெளியே போகிறதுக்காக இது வச்சுருக்காங்க போல இருக்குது. இந்த பக்கம் ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு ஒரு பெட்டி இருக்குது. இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்னென்னு தெரியல. இங்கே உள்ளே ஒரு சோஃபா மட்டும் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு வீடு இருந்துச்சு. அதோட அவுட் வியூ தான் இது. அந்த வீட்டுக்குள்ளேயும் நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது முன்னாடி அழகுக்காக வச்சுருந்தாங்க. இந்த வீடு கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு. உள்ளே போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. உள்ளே பக்கத்தில் கூட யாரும் இல்லை. நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் இருந்தோம். சரி உள்ளே போய் பார்த்துருவோமேன்ட்டு போனோம். இந்த சைடு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த வீட்லேயும் இதே மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது என்னன்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா இது சமையல் ரூம் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், பணியாரக்கல் அதெல்லாம் வச்சு வாளி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் என்னன்றதே நமக்கே தெரியல. அடுத்ததாக ஸ்ட்ரைட்டாக உள்ளே போனால் ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. இங்கேயும் ஒரு அடுப்பு மாதிரி தான் இருக்குது. அது என்னன்னு தெரியல அதுவும். அப்புறம் ஒரு பீரோ இருக்குது. இது குழந்தைய படுக்க வைக்கிறதுக்காக தொட்டில் மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கம் செல்ஃப்லேயும் நிறைய ஜாடிங்களை வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பெட்டு செப்பரேட்டாக ரெண்டு பெட் இருந்துச்சு. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று பெட் இருக்குது.
அப்படியே வெளியே போனோன்னா அங்கே நம்ம பாரம்பரியமான ஒன்று கைத்தறி வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் கைத்தறி. அங்கே பாருங்கள், அது சுற்றுறதுக்கு, அதாவது நூல் சுற்றுறதுக்காக வச்சுருக்காங்க. இது பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. ஏன்னா எங்களோட தொழிலும் இதுதான். அதனால் இதை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே இந்த வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை பார்த்த உடனே. இங்கே ஃபஸ்ட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் இப்போ இங்கே தறி நெசவு அதெல்லாம் இருக்கான்னு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் எங்கேயும் அந்த மாதிரி எதுவும் பார்க்கல. அந்த வீட்டை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே இங்கே ரெண்டு பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள சுற்றி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் என்னென்னு போய் பார்க்கறதுக்காக போயிருந்தோம்.
ம்.
Johanna vill jag ha, för det jag tycker om henne. På henne tänker jag var kväll när jag ska somna. Hon har en mun så stor och röd som körsbär. Och när man kysser den så ser det smack så här.
அவங்க மியூசிக் வாசிச்சிட்டு இருந்ததை நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீங்க. கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து ஒரு கடைவீதி மாதிரி. இங்கே வந்து ட்ரெஸ் கடை, அப்புறம் மரக்கடை, அந்த மாதிரி இங்கே கடைகள்லாம் வச்சுருப்ப வச்சுருந்தாங்க போல இருக்குது. இப்போ இல்லை, ஃபஸ்ட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போ எதுவும் கடைகள் இல்லை. இங்கே எல்லாமே மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க. இங்கே வீடு ஃபுல்லாகவே மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க.
ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைங்க பாருங்கள் அந்த குச்சி வச்சு நடக்கிறத வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாருமே அந்த மாதிரி நடந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ இதோட முடிஞ்சிச்சு, பார்க் வீடியோ. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.